அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க அருமையான ஒரு செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 4 சென்ட்டுங்க. சுற்றியுமே எல்லாமே மார்க்கெட்டு பண்ணுற ஏரியாவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. பக்கத்தில் எல்லாம் பாருங்கள், ஆனப்பில்லு, பீட்ரூட்டு, தென்னந்தோப்பு, மக்காச்சோளம், பாவக்காய் பந்தல், புடலங்காய் தோப்பு அருமையாக இருக்குங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அட்டகாசமான பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு ரீச் ஆகிடலாங்க. உடுமலை செஞ்சேரி மலை மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 400 மீட்டர்லேயே கட் ரோடு, தார் ரோடு பேசிலேயே அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 4 சென்ட் கிட்டத்தட்ட ஒரு 100 அடி வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ, ஒரு தோப்பு பண்ணுறதுக்கோ, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, எந்த அனைத்து வகையான பயன்பாட்டிற்கு ஏற்ற பூமிங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் சுற்றியுமே வீடுகள் நிறைந்த பகுதியில் சேஃப்டி வைஸில் பக்காவாக இருக்குங்க. பாருங்கள், இந்த பூமிக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 55 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலைதானுங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. கூட்டு கிணறு ஒன்று வந்துருமுங்க. நம்ம பூமிக்குள்ள இல்லைங்க. ஒரு 10 தென்னை மரம் வந்துரு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா இன்னுமே குறைச்சி பேசி வாங்கி தரேங்க. இந்த பூமி தேவைப்படுறவங்க என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.